Welcome to PT Crictalk's. ரொம்ப நாளா சேர்ந்து பண்ணிட்டு இருந்தோம். என்ன நீங்க பெங்களூர் போயிட்டீங்க. சரி, என்ன நேத்து மேட்ச் இந்தியா போட்டு என்ன
Bro, one side match bro, அது சைடு மேட்ச்.
அதான் அஸ்வின் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாவது மூணாவது ஸ்டூடெண்ட் அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாம் எழுதுனா எந்த ரேஞ்சோ அந்த மாதிரி யங்ஸ்டர் எல்லாம் கூட்டு வந்து நாங்க பாரு, டேய் இதுக்கு முன்னாடி தான் பாகிஸ்தான் எங்களால அடி, யங்ஸ்டர் கூட்டு வந்து அடிப்பண்டா அப்படின்னு சொல்லியிருந்தானுங்க.
கரெக்ட் கரெக்ட்
பாவங்க, அவனுங்களால ஆடவே முடியல. இந்தியன் ஸ்பின்னர் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றதுனே தெரியல அவனுங்களுக்கு.
ப்ரோ, தடவுறானுங்க ப்ரோ.
ஆமா,
ஹையஸ்ட் ஸ்கோர் அவங்க டீம்ல இந்த ஃபர்ஹான் ஒருத்தன் ஓபனர், அவன் அடிச்சது எதுவுமே வந்துட்டு கரெக்டான ஷாட் கிடையாது.
அவனே ஒன் டே மேட்ச் ஆடிட்டு.
அவன் பாடி பேலன்ஸ் இல்ல. அவன் பும்ரா ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பான், அப்படி இப்படி ஒண்ணு அடிச்சிருப்பான், கண்ணை மூடி சுத்தின மாதிரி இருக்கும்.
ஆமா, உண்மையை சொல்லட்டுமா, நேத்து நல்லா ஆடின ஒரே பிளேயர் சஹின் ஷா அஃப்ரிடி தான்.
சஹின் சாப்ரிடி Hardik Pandya வை கிளீனா நவுந்து வந்து ஆஃப் சைட்ல இருந்து பால் தூக்கி விட்டான், டாஸ் பால விட்டான்.
ஒரு பவுலர். ஏன்னா அவன் ஒருத்தன் தான் அங்க இந்த டீம்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆளு, அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷம் இருக்கிற ஆளு, அவ்வளவுதான்.
ஆமா கரெக்ட். இல்ல இப்ப இந்த பிளேயர் நான் சொன்னேன்ல, இவனும் 7 வருஷமா விளையாடுறான்.
அப்புறம் இவன் ஃபக்கர் ஜமான் இருக்கான், ஃபக்கர் ஜமான் இருக்கான்.
7 வருஷத்துக்கு முன்னாடி டெபியூ பண்ணிருக்கான். ஆனா கண்டினியூஸா விளையாடல. சரி, என்ன பும்ரால 6 பாலுக்கு 6 சிக்ஸ் யாரோ அடிச்சாங்களாம். ஒரே கஷ்டமா போச்சு குமார், மனவேதனைக்கு உள்ளாக்கிட்டாங்க.
அவன் பேர் என்ன? அவன் பேர் என்ன?
சைம் ஆயுபா ஆயுப் ஏண்டா டேய்,
சைம் ஆயுப்பா. ஏடா டேய், அதுக்கு ஒருத்தன் கமெண்ட்ல போட்டிருந்தான், முதல்ல உங்க மொத்த டீம்லயே பும்ரா ஓவர்ல 2 சிக்ஸ் அடிக்க சொல்லு மொத்த டீமையே, அதுக்கப்புறம் நீ 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிச்சுக்கலாம்.
யாரா நீங்க?
நேத்து என்ன ஃபர்ஸ்ட் மேட்சும் golden duck, second match India கிட்டையும் கோல்டன் டக்கு.
அதான் தேவையே இல்லாத கதை.
நீ எல்லாம் பேசலாமா?
அதுவும் அதாவது அவன் வந்துட்டு ஒரு 40 ரன் 50 ரன் அடிக்கிற மாதிரி அவன் ஒரு ஆளு, ஒரு 200ல ஒரு 150 ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாடுற ஆள்னா பரவாயில்ல. அவனுங்களே 120 125 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிங்கிறாங்க. அவனுக்கு ஏன்டா ஹைப் கொடுக்குறீங்க?
அதான்
அதாவது சின்ன பசங்க தான், கொஞ்சம் ப்ரெஷர் போடாமலாச்சும் இருந்துடலாம். ஃபுல் ப்ரெஷரை போட்டு பும்ராவை 6 பாலுக்கு அடிச்சுட்டு அடிக்கிறேன்ட்டு Hardik Pandya வை கைக்கு கேட்ச் கொடுத்துட்டு போறான்.
ஆமாங்க. ஏய் அழகா கை கொடுத்துட்டு போறான். ஏய் பும்ராலாம் யாரு? அவனை பார்த்து இன்டர்நேஷனல் பயப்படாத பிளேயரே கிடையாது.
அப்பேற்பட்ட ஜோ ரூட்டே பும்ராக்கு பயந்து பயந்து நிக் பண்ணிட்டு போறான்.
நீ எல்லாம் வந்து 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்கணும்.
இவனுங்கன்னா ஜுஜுபி பசங்க. சரி
என்ன இந்தியா ஆசியா கப் ஏசியா கப்னு ஆடுனுக்கிறீங்க. அங்க ஒருத்தன் பாருங்க ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு 300 ஃபர்ஸ்ட் டைம்.
ஒரு வீட்டானுங்க.
அதாவது இதுக்கு முன்னாடி 2 டீம் அடிச்சிருக்கு, பட் ஃபுல் நேஷன் எல்லாம் ஆல் கிரிக்கெட் ஆடுற டீம்ல 300 சுட்ட டீம் இங்கிலாந்து மட்டும்.
அதாவது டெஸ்ட் பிளேயிங் நேஷன்ஸ்ல அடிச்சது இவங்க தான். அதுவும் 300 பாத்தீங்கன்னா பட்லரோட அடி மட்டும் தனியா தெரியும், தனியா. சால்ட் ஓகே, சால்ட் 140 எக்ஸ்ட்ராடினரி.
ஆமாம், நிறைய பேர் பில் சால்ட் பில் சால்ட்டுன்றாங்க. அதான்
பட்லர் மட்டும் அப்படியே எனக்கு ஒரு மாதிரி மர நட்டிங்க.
விதை பட்லர் போட்டது, அந்த 300க்கான விதை பட்லர் போட்டது, அந்த அடிதான்.
30 பாலுக்கு 80 ரன்.
ஏன்னா பில் சால்ட்டுக்கு ஏன் ஹைப் கொடுக்குறேன், எல்லாம் ஆர்சிபி பிளட் அப்படின்னு சொல்லி தான் ஹைப் கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்ல 140 ஓகே, நல்ல நல்ல பிளே தான், ஹைப் கொடுக்கலாம், தப்பே கிடையாது.
நல்ல அடிதான், ஒத்துக்கிறேன்.
ஆனா 80க்கு ஹைப் கொடுக்காம போறது தப்புன்றேன்.
எனக்கு பட்லரோட அடிதான் என்னமோ கண்ணுக்குள்ள நிக்குது.
ஏன்னா அடிச்சதுலாம் வந்துட்டு சும்மா சின்ன சின்ன போலர் கிடையாது. ரபாடாவா? ரபாடா தானே, ரபாடா
கரெக்ட். அது கூட இல்ல, அதாவது அது அடிச்ச ஸ்டேடியம் அங்க மான்செஸ்டர் சிங்கிங் கண்ட்ரி condition.
பார். அதுவும் ஷாட் ஒண்ணு ஒண்ணு மிடில் ஆஃப் the bad.
Sorry,
எனக்கு என்னன்னா,
Buttler தாங்க. என்ன இருந்தாலும் கரண்ட்ல ஒயிட் பால் கிரிக்கெட்ல
நம்ம வந்துட்டு ஏசியா கப் வந்துட்டு T20 world கப்புக்கு பிராக்டிஸ்ன்னு சொல்றோம். நம்ம என்ன பிராக்டிஸ் பண்றோம், அவன் என்னங்க பிராக்டிஸ் பண்றான்? அவன் 300 அடிக்கிறாங்க.
கரெக்ட்.
பயமா இருக்குது எனக்கு, நெஞ்செல்லாம் பக்கு பக்குன்னு இருக்குது.
இந்தியன் டீம் மட்டும்தான் நல்லா அடிக்கிற டீம் இந்த இதுல.
ஏசியா கப்ல ஆப்கானிஸ்தான்,
அதுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா இருக்க டீம்னா ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்காவும் நல்லா தான் இருக்கு.
ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ சொரு விட்டானுங்க.
ஸ்ரீலங்கா உண்மையாலுமே நல்லா தான் இருக்கு. ஸ்ரீலங்கா எனக்கு என்னமோ ஓரளவுக்கு இந்தியா கிட்ட வாய்ப்பு இல்லை, பட் ஓரளவுக்கு டீம் நல்லா தான் இருக்கு.
கரெக்ட் ரைட்டு.
ஸ்ரீலங்கா நல்லாவே இருக்கு. சரி, ஆமா, ஒண்ணு பெரிய கான்ட்ரவர்சியே, இந்தியன் டீம் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணாம போயிட்டாங்க அப்படின்றதுதான் பெரிய கான்ட்ரவர்சி.
நாம விளையாடவே இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம்.
நீங்க இதுக்கு என்ன சொல்றீங்க? ஓகே, இது ஏசிய கப்பு, தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அதனால மேட்ச் விளையாண்டாங்க. பட் ஸ்போர்ட்ஸ் தானே, ஏன் கை கொடுத்துருக்கலாமே? என்ன ஒரு வார் நடந்திருக்கு.
2007 world cup ODI world cup முடிச்சுட்டு தோத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எப்படி ஒவ்வொருத்தவன் வீட்டையும் கொளுத்துனாங்களோ, நான் கேக்குறேன் உண்மையாலுமே இந்த மாதிரி கை கொடுத்துட்டு வந்தாலும் கொளுத்திருக்கணும். இந்த சிவா ஆக்டர் சிவா வந்துட்டு ஒரு படத்துல நீ யாரு, என் சித்தியோட பையன்டா, பாகிஸ்தான் என் சித்திடா, அந்த மாதிரி நம்ம உண்மையா பார்த்து நம்ம முதுகுல குத்துனவனுங்க துரோகிங்க.
ஆமா கரெக்ட், பெரிய வார் நடந்திருக்கு. இந்தியன் அதாவது suryakumar yadav சொல்லியிருப்பாரு, அதாவது ஸ்போர்ட்ஸுக்கு மேல நேஷன் முக்கியம், ஒரு சில விஷயம்லாம் ஸ்போர்ட்ஸுக்கு மேல முக்கியம், அதனால நாங்க வெற்றி வந்து பகல்காம்ல இறந்தவங்களுக்காக சமர்ப்பிக்கிறோம், இந்தியன் ஆர்மிக்கு சமர்ப்பிக்கிறோம்னு சொல்லியிருக்காப்ல.
போனோம்
இந்தியன் டீம் bcci என்ன முடிவு எடுக்குதோ அது ஓகே, மேட்ச் விளையாண்டாச்சு. பட் ஆனா அதை வந்து அவங்க கூட நம்ம சந்தோஷமா ஆடல.
ப்ரோ. இதுல நான் வந்து ஒரு 3 பிளேயர்ஸ ரெஸ்பெக்ட் பண்றேன் ப்ரோ, பயங்கரமா ரெஸ்பெக்ட் பண்றேன்.
பட் இது ஒரு மேட்ச், அவ்வளவுதான்.
ஒன்னு கில்லு, ரெண்டாவது hardik pandya, மூணாவது அதாவது லீடிங் ஸ்பின்னர்னு சொல்றாங்க, அது குல்தீப்பா அக்ஷரான்னு தெரியல. இவங்க 3 பேர் வந்துட்டு நான் வந்துட்டு மேட்ச் விளையாடல, நான் பாகிஸ்தான் மேட்ச் விளையாட மாட்டேன்ட்டாங்க, ஃபோர்ஸ் பண்ணி விளையாட வச்சிருக்காங்க.
ஓ, அடுத்து இனிமே ஃபைனல்ல பாப்போம்.
இந்த 3 பேருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். சரி, இந்த ஏசியா கப் வந்து சூரியகுமார் யாதவ் ஜெயிச்சு கொடுத்துட்டான், அவ்வளவுதான்.
எனக்கு நடுவில் கொஞ்ச நாள்
சும்மா போனாலே கப்பு நமக்கு தான். அதாவது
யார் இந்தியன் டீம் வந்து இது இந்தியன் டீம் பேட்டிங் லைனப்ப 150க்குள்ள சுட்டுற டீம் யாரு? இல்ல at least Indian team bowling லைனப்புக்கு ஒரு 200 ரன் பக்கம் அடிக்கிற டீம் யாரு?
அதுதான் அஸ்வின் சொல்லிருப்பாரு பாருங்க, சவுத் ஆப்பிரிக்கன் டீம்ஸா சேர்த்துக்கோங்கன்னு.
மிடில் ஓவர்ஸ்ல தான் இந்த டீம் வந்து இன்டர்நேஷனல் இங்கிலாந்து இப்ப 300 ரன் அடிச்சதுல இங்கிலாந்து, அதே டீம் கூட்டுவாங்க இந்தியா கிட்ட இந்த ஏசியா கப்ல துபாயில அட்ல தான் யூஏல ஆட சொல்லுங்க, இங்கிலாந்து டீமாலேயே முடியாது.
கஷ்டம், டஃபா இருக்கும்.
நம்ம கஷ்டம், 200 அடிக்கிறதே கஷ்டமா இருக்கும் இங்கிலாந்துக்கு. ஏன்னா பட்லர் தவிர அங்க ஸ்பின் நல்லா ஆடுற பிளேயர் எவனும் கிடையாது.
கரெக்ட், ரைட் ப்ரோ. வேற okay bro.
Okay bro.